ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. ஏனெனில் அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும். உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும். உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்கத் தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலைத் தரும். சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நிலையும் மாறும். பூவின் கடமை பூப்பது மட்டுமே. உன் கடமை உழைப்பது மட்டுமே. பலனை எதிர்பார்க்காமல் உன் கடமையைச் செய். மலரைப் போலவே உன் உழைப்பும் தானாகவே பலன் தரும். எதை நீ இழந்தாலும், எதைப் பெற்றாலும், எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி, பெற்றாலும் சரி எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து கடந்து செல்ல பழகு. மாற்றங்கள் நிலையானது. எதையும் கடந்து செல்லும் பக்குவமே நிம்மதி. இழந்தாலும் பெற்றாலும் அது ஒரு பாடமே. எல்லாம் நன்மைக்கே என்ற நேர்மறை எண்ணம் எப்போதும் மனதை அமைதியாக வைக்கும்.
எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டுப் போங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது.